வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னாங்க, செஞ்சேரிப் புத்தூர் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரை ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று இருக்குதுங்க, கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தண்ணி பாயுங்க நம்மளுக்கு. மொத்தம் மூணு பேர்த்துக்கு இந்த கிணறு. இந்த கிணறுங்க. இந்த ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கி தண்ணி பாயுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த மரம் தாங்க மொத்தம் மொத்தம் ஒரு பதினெட்டு இருபது மரம் வருங்க. உங்களுக்கு தடன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து எட்டு ஏரிங்க, ஒரு நாற்பது அடி பக்கம் வருங்க. நம்ம அப்படியே தடத்துலேருந்து உள்ளே வந்துக்கலாங்க. ஃபுல்லாக சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து லேண்டு பிடிச்சிருந்தா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.